வணக்கம். பைபிள்ல நம்ம பார்க்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம் தான் ஒளி. இன்னைக்கு நாம இயேசு ஏன் தன்னை உலகின் ஒளின்னு சொன்னாரு, அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தம் என்னன்னு தான் பார்க்க போறோம்.
இயேசுவோட இந்த புகழ்பெற்ற ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம இந்த பகுப்பாய்வுக்கு மையப்புள்ளி. சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பைபிள் படி ஒளினா நிஜமாவே என்ன அர்த்தம்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒளிங்கிறது சும்மா வெளிச்சம் மட்டும் கிடையாது. அது ஜீவன், சத்தியம், இந்த மாதிரி தெய்வீகமான விஷயங்களை குறிக்கிற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சின்னம்.
அப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எங்க இந்த தெய்வீக ஒளி இருக்கோ அங்க ஜீவன் இருக்கு. ஆனா இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான சிக்கலே வருது.
பழைய ஏற்பாட்டுல ஒரு ஆச்சரியமான முரண்பாட்டை நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, கடவுளோட ஒளி தான் உயிருக்கு ஆதாரம். ஆனா அதே ஒளிய மனுஷங்க நேர்ல பார்க்க முடியாத அளவுக்கு அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு.
இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா? கடவுளை நேரா பார்த்தாலே மரணம்னா அப்புறம் எப்படி மனுஷங்க அவர் கூட தொடர்பு வச்சுக்க முடியும்? இந்த பிரச்சனைக்கு ஒரு சுவாரஸ்யமான தீர்வு சொல்லப்படுது. அதாவது பழைய ஏற்பாட்டுல மக்கள் கடவுளை பார்த்ததா சொல்ற எல்லா இடத்துலயும் அவங்க உண்மையில தேவதூதர்களை தான் சந்திச்சாங்க.
ஆதாம் ஏவாள் தோட்டத்துல கடவுளோட குரலை கேட்டாங்க. ஆனா சொல்லப்படுற விளக்கம் என்னன்னா, அவங்க பேசினது ஒரு தேவதூதர்கிட்ட தான். அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மறைமுகமான சந்திப்பு ரொம்ப அவசியமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் மோசே எரியிற முட்புதர்ல கடவுள்கிட்ட பேசினதா நாம வாசிக்கிறோம். ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பார்த்தா அங்க ஒரு தேவதூதர் இருந்ததா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மறைமுகமான சந்திப்புகள் பழைய ஏற்பாடு முழுக்க நம்மால பார்க்க முடியும்.
சரி, இப்போதான் இயேசுவோட என்ட்ரி. இந்த பெரிய தெய்வீக முரண்பாட்டுக்கு இறுதி தீர்வா வர்றதே அவர்தான். இது கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இருந்த உறவுல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை.
இதுதான் அந்த முக்கியமான மாற்றம். அதாவது தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய தடை இப்போ உடைக்கப்படுது.
அதாவது வார்த்தை மாம்சமாகி கடவுளே ஒரு மனுஷனா நம்ம கூட வாழ பூமிக்கு வந்தாரு. இதனால முத முறையா மனுஷங்க கடவுள் கூட நேருக்கு நேரா பழக முடிஞ்சது.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷங்க இப்போ கடவுளை இயேசு ரூபத்துல பார்க்க முடிஞ்சது, அவரோட குரலை நேரா கேட்க முடிஞ்சது, ஏன் அவரை தொடவே முடிஞ்சது. இதெல்லாம் நடக்கும்போது அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரல. பார்க்க முடியாத அந்த ஒளி இப்போ மனுஷங்க தொடக்கூடிய பாதுகாப்பான ஒன்றா மாறிடுச்சு. ஓகே, இப்போ ஒளி மனுஷ உருவத்துல உலகத்துக்கு வந்தாச்சு. இதனால நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான சாய்ஸ் கொடுக்கப்படுது.
ஒளி வந்த உடனே இருட்டுக்குள்ள மறைஞ்சிருந்த எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடுது. ஜீவன்னா என்ன, பாவன்னா என்ன, அன்பு எது, வெறுப்பு எது, உண்மை எது, பொய் எதுன்னு எல்லா வித்தியாசமும் ரொம்ப தெளிவா தெரிய ஆரம்பிக்குது.
அப்போ இந்த ஒளி ஒரு பிரிவினைய உண்டாக்குதுன்னு சொல்லலாம். அது உண்மையை வெளி கொண்டு வந்து ஒவ்வொருத்தரையும் ஒன்னு ஒளிய தேர்ந்தெடுக்க வைக்குது, இல்லனா இருளை தேர்ந்தெடுக்க வைக்குது. கடைசியா இந்த பெரிய தத்துவம் எப்படி நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நமக்கு கொடுக்கப்படுற அழைப்பு சும்மா ஒளியை பின்பற்றுவது மட்டும் இல்ல, நாமளே மத்தவங்களுக்கு ஒளியா மாறணும். அதாவது விசுவாசிகள் தங்களோட செயல்கள் மூலமா இந்த உலகத்துல சின்ன சின்ன விளக்குகளா இயேசுவோட ஒளிய பிரதிபலிக்கணும்னு சொல்லப்படுது. இது சும்மா உட்கார்ந்து பாக்குற வேலை இல்ல. நாம ஒவ்வொருத்தருமே அந்த ஒரிஜினல் ஒளிய மத்தவங்களுக்கு காட்ட வேண்டியவங்க. ஆக இந்த இறையியல் விளக்கம் நம்மள ஒரு கடைசி ரொம்ப தனிப்பட்ட கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. உங்க வாழ்க்கை எதை இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது?